விஜய்க்காக குவியக்கூடிய தொண்டர்களுடைய கூட்டம் என்பது கட்டுக்கடங்காத கூட்டமாக இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு இந்த காட்சிகளை பார்த்தபடி இருக்கின்றார்கள்.
இப்ப பாரு தம்பி.
இந்த நிலையில்தான் விஜய் ஏற்படுத்த போகின்ற அரசியல் நெருக்குதல் என்பது யாருக்கு பாதிப்பாக அமையும் என்பதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. அரசியல் களத்திலே விஜயனுடைய அந்த பிரம்மாண்ட தேர்தல் சுற்றுப்பயண வாகனத்தை பார்க்கின்றோம்.
ம்.
பல்வேறு வசதிகளோடு இருக்கின்றன. இரும்பு கம்பிகள், தடுப்புகள் உள்ளிட்டவற்றோடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சார வாகனத்தை நாம் பார்க்கின்றோம்.
ஆடல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் இதாகும்.
திருவாரூரினுடைய புறநகர் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த தேர்தல் பரப்புரை வாகனத்திலே விஜய் ஏறியிருந்தார். அதன் பிறகு அடியக்கமங்கலம் உள்ளிட்ட ஆண்டிப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்கள் வழியாகவும் கீழ்வேலூர் உள்ளிட்ட நகரப்பகுதியையும் கடந்து விஜயனுடைய தேர்தல் சுற்றுப்பயணம் நாகை புறநகர் பகுதிக்கு உள்ளாக வந்திருக்கின்றது.
ஆ, ரொம்ப லேக் ஆகுது. நெட்ஒர்க் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க பார்க்குறப்ப
இன்னும் ஒன்றிரண்டு கிலோமீட்டர் தூரத்திலே புத்தூரை அடைய இருக்கின்றார். விஜயை வரவேற்பதற்காக நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் அங்கே காத்திருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கிலே அந்த அண்ணா சிலையை சுற்றி இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய கூட்டம் இருக்கின்றது. விஜய் இங்கு உரை நிகழ்த்தி முடித்த பிறகு அதன் பிறகு திருவாரூர் செல்கின்றார்.
இந்த லைவ் எத்தனை பேர் பார்க்குறாங்க எப்படி பார்க்குறாங்க?
திருவாரூரில் பேசி முடித்த பிறகு மாலை ஐந்து மணிக்கு உள்ளாக தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்து கொண்டு திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திற்கு மீண்டும் கார் மூலமாக செல்ல இருக்கின்றார். அங்கிருந்து காரில் திருச்சியிலிருந்து விமானத்தின் மூலமாக சென்னை வந்தடைய இருக்கின்றார். ஒவ்வொரு வாரத்திலும் வாரத்தினுடைய இறுதி நாட்களிலே, அதாவது சனிக்கிழமையிலே விஜயனுடைய தேர்தல் பரப்புரை நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு வாரத்தின் இறுதி நாளிலும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளுக்கு விஜய் தன்னுடைய பதிலடியை கொடுத்தபடி இனிமேல் இருப்பார் என்ற தகவலை தவெகவினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களை தேர்வு செய்து ஆண்கள் பெண்கள் என்று வேறுபாடு இல்லாமல், இளைஞர்கள் முதியவர்கள் என்று வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து தரப்பினரையும் சென்று சேரக்கூடிய விதமாக விஜயனுடைய அரசியல் பயணம் என்பது திட்டமிடப்பட்டிருக்கின்றது. விஜயை பலர் விமர்சித்து பேசுகின்றார்கள். ஒரு சில மூத்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், இத்தனை ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்டவர்கள், புதிதாக கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய, புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜயை விமர்சித்து பெயர் சொல்லி பேச முடியாது என்ற சூழ்நிலையில் மறைமுகமாக விஜயை விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
கொஞ்சம் கரெக்டாக ஃபைவ் டேஸாக லைவ்ல போய் வந்துருக்கோம். சவுண்டு காட்டுங்க கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. வருமானம்
தமிழ் திரையுலகினுடைய முன்னணி நடிகர்களாக இருப்பவர்கள் கூட புதிய எதிர்க்கட்சி வரிசையை
அது பழையதே பார்த்துட்டு
So
அது நம்ம கூட தான் அது கூட
So you can try to fight it, but that music don't stop.
அது கூட
Don't stop.
Bajaj Finserv Mutual Fund presents Plan Hai Kya? Excuse me, excuse me, hi. Can you tell us something about yourself?
मेरा नाम गौतम है, मैं एक सॉफ्टवेयर डेवलपर हूँ।
गौतम, आपकी लाइफ का कोई गोल है क्या?
இவங்க ஏன்னா ஆட்லாம் போட்டானுங்க.
जी, ऐसे गोल्स तो खैर काफ़ी सारे हैं, पर सबसे पहले मुझे अपने एजुकेशन लोन को जल्द से जल्द पे ऑफ करना है।
एंड इस लोन की प्रीपेमेंट के लिए आपके पास कोई प्लान है क्या?
जी, and not just a plan but S I P, यानी सबसे इंटेलिजेंट प्लान।
ஆ, ரொம்ப லேக் ஆகுது. ரொம்ப அதில் பார்க்கணும்.
तो अ, हर महीने मैं अपने ई एम आईज के अलावा एक fixed amount mutual fund S I P में इन्वेस्ट करता हूँ। तो कुछ ही सालों में my investments will grow and I will be able to pay off my loan before time.
Well, thank you so much and we wish you all the best.
S I P मतलब सबसे intelligent plan that transforms every Indian into a wealth creator.
Mutual fund निवेश बाजार के जोखिमों के अधीन है। योजना से जुड़े सभी दस्तावेजों को ध्यान से पढ़ें।
விஜய்க்கு தற்பொழுது வாள் ஒன்று பரிசளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வாளினை உயர்த்தி காட்டி விஜய் தன்னுடைய தொண்டர்கள் வழங்கியிருந்த அந்த அன்பு பரிசை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். தொடர்ந்து விஜயை சந்திப்பதற்காக, அவரிடம் புகைப்படம் எடுப்பதற்காக நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அங்கே முண்டி அடித்து வரக்கூடிய அந்த காட்சியையும் பார்க்கின்றோம். விஜயனுடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தையே பின்தொடர்ந்து தொண்டர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் அந்த பெரும் கூட்டம் இருக்கக்கூடிய அண்ணா சிலையை சென்றடைய இருக்கின்றார். அண்ணா சிலைக்கு மரியாதை செலுத்துவாரா? அண்ணாவை முன்னிறுத்தி பேசுவாரா? அண்ணாவால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியை விமர்சித்து பேசக்கூடிய விஜய் அண்ணாவை உயர்த்தி பிடித்து தற்பொழுது தன்னுடைய அரசியலை முன்னெடுத்து வருகின்றார். அதற்கான காரணம் என்ன என்பதையும் விஜய் தொடர்ந்து முன்வைத்திருக்கின்றார். ஏற்கனவே முப்பது ஆண்டு கால திரையுலக வாழ்விலே பல்வேறு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து தமிழினுடைய ஒரு முன்னணி நடிகராக இருந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி முக்கியமான ஆளும் கட்சிகள், ஆண்ட கட்சிகள் ஒரு நகரத்திற்கு சென்றால் அந்த நகரத்தில் காவல்துறை எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டுமோ அந்த முக்கிய கட்சியினுடைய தலைவர்கள் வருகை தரும் பொழுது முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் இருப்பவர்கள் வந்தால் அந்த மாநகரத்தினுடைய நகரத்தினுடைய காவல்துறை எவ்வளவு திட்டமிடலை செய்ய வேண்டுமோ அதே போன்ற ஒரு திட்டமிடலை செய்ய வைத்து ஒவ்வொரு நகரத்திலும் மிகப்பெரிய அளவிலே கூட்டத்தை கூட்டக்கூடிய தலைவராக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார்.
இல்லையே, பண்ணலாமே. நான் கேட்குமே, நீ ஏதாவது கமெண்ட் பண்ண படிக்கிறேன்.
இவை அனைத்தும் வாக்குகளாக மாறுமா? இது வெறும் திரைக்கவர்ச்சியா? திரைக்கவர்ச்சியால் இவரை பார்க்க வருகின்றார்களா? அவர்கள் எல்லாம் அரசியல் களத்திலே விஜய்க்கு ஆதரவாக வாக்களிக்காமல் சென்று விடுவார்களா என்றெல்லாம் பல்வேறு கருத்துகள் எழுகின்றன. குறிப்பாக ஆளும் அரசை சார்ந்தவர்கள், அமைச்சர்கள் அது போன்ற கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். விஜய்க்கான தேர்தல் சின்னம் எது என்பது கூட இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஏழு மாதம் தான் இருக்கின்றன. முக்கிய கட்சிகள் எல்லாம் தங்களுடைய சின்னத்தை நம்பியே கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக ஆட்சி அமைத்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் தான் கட்சியினுடைய சின்னம் என்ன என்பது கூட இன்னும் தெளிவுபட தொண்டர்களுக்கு எடுத்துக் கூற முடியாத வகையிலே முதல் தேர்தலை சந்திக்க போகின்ற தமிழக வெற்றி கழகத்திற்கு பல்வேறு சவால்கள் இருக்கின்றன. விஜய் என்ற ஒற்றை நபரை சார்ந்துதான் இந்த கட்சி இருக்கின்றது. அவர் மட்டும்தான் முக்கியமான நட்சத்திர பேச்சாளராக தமிழ்நாடு முழுவதும் வலம் வர வேண்டும். விஜயை விமர்சித்து முக்கிய கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக விஜய் விமர்சனம் என்ற அடிப்படையிலே முக்கியமான தலைவர்கள், பெரிய அரசியல் தலைவர்கள் தேர்தல் காலங்களில் ஒற்றை புள்ளியில் ஒருங்கிணைவதற்கான ஒரு வாய்ப்பும் இருப்பதாக அரசியல் களத்திலே பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே கடந்த காலங்களிலே திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர் என்ற உயர்ந்த நிலையை எட்டியவர்களை எல்லாம் அதன் பிறகு முக்கியமான தலைவர்கள் ஒருங்கிணைந்து வீழ்த்தி விட்டார்கள் என்பது போன்ற விமர்சனங்கள் இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த போன
அதே போன்று தமிழகத்திலே கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளாக இருபெரும் கட்சிகளுக்கு மாற்றாக எந்த ஒரு கட்சியினுடைய தலைவரும் பெரிய அளவில் அரசியல் செல்வாக்கை நிலைநிறுத்த முடியாத அரசியல் களத்திலே அது போன்ற வியூகங்களால் வீழ்த்தப்பட்டு விடுவாரா விஜய், அல்லது அந்த வியூகங்களை எல்லாம் வீழ்த்தக்கூடிய வகையிலே தன்னுடைய தேர்தல் அரசியலை முன்னெடுப்பாரா என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. விஜயை பொறுத்தவரை மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். தன்னை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனின் கண்ணையும் ஒரு வினாடியாவது நேருக்கு நேர் சந்தித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்போடு தான் விஜய் பயணம் செய்கின்றார். திருச்சியிலும் அதைத்தான் பார்த்தோம், குன்னத்திலும் அதான் பார்த்தோம், அரியலூர் பெரம்பலூரிலும் அதைத்தான் பார்த்தோம், இன்று நாகையிலும் அதுதான் பார்க்கின்றோம். அதாவது ஒவ்வொரு தொண்டனையும் பார்த்து அவருடைய வரவேற்பை, அவருடைய சைகைக்கு பதில் சைகை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் விஜய் தற்பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்.
நெருங்கி இருக்கின்றார். இன்னும் சில நொடிகளில் நாகையினுடைய புத்தூர் பகுதியில் நெருங்குகின்றார் விஜய். தன்னுடைய உரையை தொடங்க உள்ளார்.
மக்கள் மன்னனே, அன்பான அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா, எங்கள் உரிமையின் காவல்.
முதல் பாயிண்ட் வந்து நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புத்தூர் ரவுண்டானா அருகில் அவர் வந்து பேச இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆஹ் பிரச்சார பேருந்து தற்போது அந்த பிரச்சார பாயிண்டை நோக்கி தற்போது அவர் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை தான் வந்து பார்த்து வருகிறோம்.
ஒரு கெட்ட வார்த்தை பேச
பல்லாயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள், பொதுமக்கள் விஜயனுடைய பேச்சை கேட்பதற்காக ஆஹ் அங்க ரவுண்டானா அருகில் கூடி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் வந்து பார்க்கிறோம்.
நீங்க பேசாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியா பேசலாம் ஜி. நீங்க தான் ஏதோ மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்க.
விஜயனுடைய அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து விட்டார். ஆஹ் அரசியல் எதிரி திமுக எனவும் கொள்கை எதிரி பாஜக எனவும் அவர் வந்து பிரகடனப்படுத்திவிட்டார். கடந்த சனிக்கிழமை அன்று ஆஹ் அவர் மேற்கொண்ட அந்த பிரச்சாரத்தின் போது ஆளும் திமுக அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். குறிப்பாக கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று, ஒவ்வொரு இந்த மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகளையும் முன்னெடுத்ததோடு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு முக்கியமான சில வாக்குறுதிகளை முன்வைத்து ஆஹ் முதலமைச்சரை நோக்கி நேரடியாக கேள்வி எழுப்பியிருந்தார் தவெக தலைவர் விஜய்.
இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி வந்துச்சா பாரு. ஆ வந்துச்சுப்பா.
இன்றைய தினம் நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டத்துல இந்த தினம் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார்.
வாட்ஸ்அப்ல கூட எழுதி வந்ததுப்பா.
விஜயினுடைய பிரச்சாரத்தை முன்னிட்டு ஆஹ் பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது விஜயனுடைய பிரச்சாரத்துக்கு. ஆஹ்
சாதி என்னும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
பெரம்பலூர், அரியலூர், திருச்சியில வந்து பிரச்சாரம் மேற்கொண்ட திரு விஜய் இந்த தினம் நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டத்துல இந்த தினம் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக பயணம் செய்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் நாகையில மக்கள் பிரச்சாரத்தை வந்து விஜய் தொடங்கி இருக்கிறார். விஜய் என்ன பேசப் போகிறார் என்பதை ஆவலோடு எதிர்பார்த்து பல்லாயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள் தற்போது நாகையில கூடி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். திருவாரூரில் இருந்து பிரச்சார பேருந்தில் பயணம் செய்து வரக்கூடிய விஜய்க்கு ஆங்காங்கே தவெக தொண்டர்கள் வழிநெடுகிலும் விஜய்க்கு வந்து வரவேற்பு அளித்து வராங்க. அந்த சாலையில செல்லக்கூடிய மற்றொரு புறத்துல செல்லக்கூடிய வாகனங்களை செல்லக்கூடியவர்களும் விஜயை நோக்கி கையெழுத்திட்ட வண்ணம் இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கிறோம். தொண்டர்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல பெண்கள் உற்சாகமாக நடனமாடி விஜய்க்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்கிறோம். விஜயனுடைய பிரச்சாரம் வந்து மிக தெளிவாக அவர் வந்து சில விஷயங்களை வந்து முன்னெடுத்து வருகிறார். கடந்த இரண்டு மாநாடுகள், மதுரை மற்றும் விக்கிரவாண்டி மாநாடுகளின் போது அவர் பேசிய அவருடைய பேச்சுகளின் போது நேரடியாக ஆளும் திமுக அரசை அவர் வந்து சுட்டிக்காட்டி பல பல விவகாரங்களை சுட்டிக்காட்டி நேரடியாக ஆளும் அரசை.